வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் என்ற ராகுனுடைய சுப சேர்க்கையின் மூலம் சுப யோகத்தை உருவாக்குகிறார்கள். இதனால் மகரம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 3 ராசி மக்கள் நல்லதொரு அதிர்ஷ்ட பலன் பெற்று நலமாக வாழ்வார்கள். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வது மற்றும் பகிர்வது நல்லது. ராகுவின் ராசி மாற்றம் சில ராசி மக்களின் வாழ்வில் நன்மைகள் உருவாகும். குறிப்பிட்ட சில ராசி மக்கள் இந்த காலத்தில் பெரிதும் பலன் பெற வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு நுழையும் இந்த நேரத்தில் எந்தெந்த ராசிக்காரருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அதில் மகரம், ரிஷபம், மிதுனம் ஆகிய இந்த 3 ராசிக்காரர்கள் நல்லதொரு அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. மகரம், ராகு பகவான் தற்போது மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் சனி பகவான் பணம், பேச்சு எனும் தனஸ்தான வீட்டில் இருக்கிறார். சனி மற்றும் ராகுவின் இந்த சேர்க்கை உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் தைரியம் மற்றும் அது சார்ந்த வீரியம் அதிகரிப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். தங்கள் கீழ் செயல்படும் பணியாளர்கள் தங்கள் பணியில் மகிழ்ச்சியையும் திருப்தியும் அடைவார்கள். அதே நேரத்தில் மகராசி பணியாளர்களும் தங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். மகர ராசி வணிக வியாபாரிகள் உற்பத்தி மற்றும் லாபம் உயரும். இவர்கள் அவ்வப்போது திடீர் நிதி நன்மைகளையும் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். மகர ராசி மக்களின் உடன் பிறந்தவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இவர்களுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை எதிர்பார்த்த அளவிற்கு உயரும் என்று நம்பலாம். அடுத்து ரிஷபம். ரிஷபராசிக்கு ராகு உங்கள் ராசியின் வழியாகவும் சனி கர்ம வீடாகவும் சஞ்சரிக்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். உங்கள் வருமானத்தில் வியத்தகு ஏற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். வேலை செய்பவர்களுக்கும் வணிகம் தொழில் செய்பவர்களுக்கும் இது நல்ல நேரமாக இருக்கிறது. தொழிலதிபர்கள் கணிசமான வருமானத்தையும் வளர்ச்சியும் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. எதிர்பாராத வருமானத்தை பெற்று தொழிலதிபர்கள் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் செய்யும் தொழில்களை இந்த நேரத்தில் மாற்றுவதையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டால் அதற்கும் நல்ல நேரமாக இருக்கிறது. வேலை செய்யும் மக்கள் தங்களது இடங்களை மாற்றும் வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் முனைவோர் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த முடியும். பொருளாதார நிதி பணங்களை பெறுவதற்குண்டான சூழலையும் ரிஷபராசி மக்கள் பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய சூழலும் அதனால் அந்த குடும்பம் மகிழக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகுவும் 9ஆம் வீட்டில் சனியும் சஞ்சரிக்கிறார்கள். சனி மற்றும் ராகுவின் இந்த அரிய சேர்க்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வருமானம் மேம்படும். நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். நீங்கள் தங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் அதற்காக சிறந்த நேரம் இதுவாக இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கும் தன்மையில் இருக்கிறது. தங்களின் முதலீடு யாவும் லாபம் தரும். உங்கள் குழந்தைகளிலிருந்து சில நல்ல செய்திகளை நீங்கள் பெறுவதற்கு இது ஒரு சூழ்நிலை நலமாக இருக்கும். மற்றும் முக்கியமாக மேற்கூறிய 3 ராசி மக்களும் தங்களுடைய ஆசைகளில் சற்று நிதானமாகவும் ஆகக்கூடியதாக இருக்க வேண்டும். தேவையற்ற பொறாமைப்பட்டு ஆசைகளை வளர்த்து கொண்டு அழிவதை விட்டுவிடுங்கள். உங்களுடைய தகுதி என்ன என்று உணர்ந்து உங்களுடைய கைவசம் இருக்கும் தெம்புக்கு தகுந்தாற்போல் உங்களுடைய ஆசைகள் இருப்பது உங்களுக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி தரும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.